மகாநதி சீரியலில் இப்போது காவேரி வந்து அந்த விஜய் காவேரி ஒன்றா இருந்த ரூமை பார்த்த உடனே ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு சந்தோஷமும் இருக்குது. ஸோ ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. விஜய் கூட இருந்த டேஸ், விஜய் கூட சண்டை போட்டது, சிரிச்சது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் காவேரி ஃபோட்டோஸாக இருக்குது, விஜயின் காவேரி ஒன்றா இருக்கிறது. ஸோ விஜய் வீட்டுக்குள்ளே வந்து அந்த ரூம்குள்ளே வராரு. என்னங்க நிறைய இடத்துல என் ஃபோட்டோஸ் மட்டும் இருக்குது, பட் ரூம் அப்படியே தான் இருக்குது அப்படின்னா, ஆமாம் நீ தான் பக்கத்தில் இல்லை, உன் ஃபோட்டோஸாவது பக்கத்தில் இருக்கட்டும்னு பார்த்துட்டே இருந்தேன் காவேரி அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. ஸோ வந்து தொட்டில்லாம் வந்து புதுசாக ஆர்டர் போட்டிருக்கேன். பாட்டி சொன்னாங்க நான் படுத்த தொட்டிலே குழந்தைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் வந்து நான் தான் வேணாம் அப்படின்னு உடனே, இல்லைங்க சென்டிமெண்ட்டாக இருக்கும்ல, நீங்கள் படுத்த தொட்டிலே பாப்பாவுக்கு போட்டுடலாங்கிற மாதிரி இந்த மாதிரி டாக் போயிட்டுருக்கு. திடீர்னு விஜய் சொல்கிறாரு, ப்ளீஸ் இனிமேல் தயவு செய்து என்னை விட்டு பிரிஞ்சு மட்டும் போயிடாத, எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம சேர்ந்து இருந்து சமாளிப்போம், ஓகேவா அப்படின்னு. ஓகேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் வந்து விஜயோட சித்திக்கு கால் பண்ணி சொந்தக்காரங்களாம் கேட்குறாங்க, விஜய் காவேரி பிரிஞ்சிருக்காங்களாமே அப்படின்னோன்னா, அதெல்லாம் இல்லை, நீங்கள் வேணால் வந்து பாருங்கள், சேர்ந்து தான் இருக்காங்க அப்படின்னு சித்தி சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை. இதனால் பாட்டி என்ன பண்ணுறாங்க, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிடலாம், பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் பண்ணவே இல்லைல்ல காவேரிக்கு, அஞ்சாவது மாதம் முடிய போகுது, சாரதா கால் பண்ணி சொல்லலாம்னு முடிவு பண்ணுறாங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே வர சொல்கிறாங்க. ஸோ சாரதா கால் பண்ணி இந்த மாதிரி எங்கள் இதில் ப பழக்கம் இருக்குது, பூ முடிக்கிறது வந்துருங்க, நாளைக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அப்படின்னா, ஐயோ நான் எதுவுமே ஏற்பாடு பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லும்போது, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சாரதா வந்து சொல்ல, ச அதாவது பாட்டி வந்து சாரதாட்ட சொல்ல, சாரதா ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ தூங்கி எந்திரிச்சு கா விஜயன் காவேரி வராங்க. பெரிய ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா வீடு ஃபுல்லாக இவ்வளோ டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அப்படின்னோன்னா, உங்களுக்கு இன்றைக்கி ஃபங்க்ஷன் அப்படின்னா, என்ன திடீர்னு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் திடீர்னு தான் தோணுச்சு அப்படின்னோன்னா, அம்மாக்கெல்லாம் தெரியாதே அப்படின்றாங்க. அம்மாவுக்கு எல்லாம் சொல்லியாச்சு காவேரி, குளிச்சுட்டு இந்த புடவையை கட்டிட்டு வா அப்படின்னு கொடுக்கும்போது அழகாக புடவையெல்லாம் கட்டிட்டு வராங்க காவேரி. ஸோ விஜயுமே இந்த பக்கம் வந்து ஆஃபீஸ்லாம் போக வேண்டாம், நீ கிளம்பு அப்படின்னா அதே மாதிரி அவரும் கிளம்பி வராரு. இப்போ நகையெல்லாம் கொண்டு வந்து நிறைய நகை போட்டு விடுறாங்க காவேரிக்கு. பாட்டி இவ்வளோ நகையும் போடணுமா பாட்டி அப்படின்னா, கண்டிப்பாக நீ போடணும் அப்படின்னு நகையெல்லாம் போட்டு அழகாக வந்து உட்கார வைக்கிறாங்க. இந்த பக்கம் சாரதா அண்ட் ஃபேமிலி இப்படி வந்தாச்சு பாட்டி அப்படின்னு. காவேரி இவ்வளோ அழகாக இருக்காளா அப்படின்னு சாரதா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கங்கா அண்டு யமுனா பாட்டி பூ முடிக்கிறதுக்கே எவ்வளோ கிராண்டாக நடக்குது பார்த்தியா, எனக்கெல்லாம் வளகாப்புன்னு நடந்துச்சு, என் புருஷன் வருவானா வரமாட்டானான்னு கடைசி வரைக்கும் உட்காந்துருந்தேன், கல்யாணம் மாதிரி தான் இதுவும் நடந்துச்சு, ஆனால் இவளுக்கு பாரு எப்படிலாம் நடக்குது அப்படின்னு பொறாம பிடிச்சி எப்பவும் பேசுகிற மாதிரி கங்காவும் யமுனாவும் பேசிக்கிறாங்க. வா யமுனா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக காவேரி வந்து எல்லாருமே இன்வைட் பண்ணிவிட்டு சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருக்காங்க. விஜய் அண்ட் காவேரி சந்தோஷமாக இருக்காங்க. ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்கிறாரு விஜய் காவேரிக்கு. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அடுத்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா தான் அந்த வீட்டோட பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, கொடைக்கானல் வீடு விற்கிறது, அது வந்து பெரிய ப்ராப்ளமாக வரப்போகுது, கண்டிப்பாக விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஃபோர்ஸ் பண்ண போகிறாங்க. யமுனாவும் நம்ம கங்காவும் இதெல்லாம் தான் நடக்க போகுது. இதையும் தாண்டி எப்படி இந்த வீட்டை விற்க போகிறாங்க, விஜய் எப்படி வாங்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.